முக்கிய செய்தி, கோவை விமான நிலையம் வந்தடைந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. இன்று ஒரு நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாடு வருகை தந்த பிரதமர் மோடி கோவை விமான நிலையத்திற்கு வந்தடைந்துள்ளார். கோவையில் நடைபெற இருக்க இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைக்க பிரதமர் மோடி கோவை விமான நிலையம் வந்தடைந்தார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவையில் நடைபெறவிருக்கும் இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி கோவை வந்தடைந்தார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. வேளாண் மாநாட்டை தொடங்கி வைக்க பிரதமர் மோடி கோவை வருகை தந்துள்ளார்.